நல்லதே நினையுங்கள், நல்லதே நடக்கும். மே 17, 2025 கும்ப ராசிக்காரர்களுக்கான இன்றைய பலன்கள். கும்பத்திற்கு இன்றைக்கு ஒரு அனுகூலமான ஒரு நல்ல நாள், சரிங்களா? இதுவரை ஜென்மச்சனியிலிருந்து நீங்கள் தப்பிச்சவங்களுக்கு ஜென்ம ராகுன்னு சொல்லிட்டு ராகுவுடைய பயிற்சி உங்கள் ராசியிலே அமரப்போகுது. அது இன்னொரு ஏழரை, அதாவது ஜென்மச்சனி போன்ற அமைப்பாக இருந்தாலும் கூட, உங்கள் ராசியிலே ராகு அமர்ந்தாலும் கூட, இன்றைய ஒரு வருடம் குரு பகவானுடைய திரிகோண பார்வை கும்பத்துக்கு விழப்போகுது அப்படிங்கிறது ஒரு ஆறுதலான ஒரு விஷயம், சரிங்களா? ஆரோக்கியத்தில் உங்களுக்கு இதுவரை இருந்த நிறைய குறைபாடுகள் நீங்கும். ஜென்மச்சனியால் நீங்கள் பட்ட துன்பத்திற்கு எல்லாத்துக்கும் ஒரு விடிவு காலம் இந்த குருவினுடைய பார்வையால் வரப்போகுது. ஆரோக்கியம் மேம்படும். இதுவரை உங்களால் பணம் பெரிதளவில் ஈட்ட முடியல அப்படின்னா சம்பாதிக்கக்கூடிய நிறைய வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். வேலை அமைப்புகளை உங்களுக்கு நல்ல ஒரு சந்தோஷமான வேலை அமைப்புகள் இல்லை, மன நிறைவான ஒரு வேலை அமைப்பு இல்லை அப்படின்னா கூட சில மாற்றங்கள் ஏற்பட்டு நல்ல கம்பெனியில் நல்ல வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக ஏற்பட போகுது. கும்பத்திற்கு நிதானத்தோடு செயல்படக்கூடிய நீங்கள் உங்களுடைய திறமையும் உங்களுடைய அர்ப்பணிப்பையும் உணர்ந்து அதுக்கேற்ற மாதிரியான ஒரு போஸ்டிங் உங்களுக்கு கிடைச்சி அதன் மூலமாக மற்றவங்களை வழிநடத்தக்கூடிய வாய்ப்புகள் கும்பத்துக்கு வந்து கொண்டிருக்கிறது. கும்பராசிக்காரர்கள் ஜெயிக்கக்கூடிய ஒரு நாளாகவும் இன்றைக்கி இருக்க போகுது. முடிந்தவரை உங்களால் முடிந்த உதவிகளை அருகில் இருக்கக்கூடிய ஏழை எளிய மக்களுக்கு அப்பப்போ செஞ்சுட்டு வாங்க. அது மிகப்பெரிய பலத்தை கொடுக்கும். நன்றி.